புராஸ்டேட் வீக்கம், நீரிழிவு, அப்புறம் கொலஸ்ட்ரால் இது மூன்றுமே ஆண்களை பாதிக்கிற நோய்கள். இந்த மூன்று நோய்கள்லையுமே குணமாக்குற சக்தி பூசணிக்காயில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் ஒரு சுவையான காய், அப்புறம் பல நன்மைகளை உள்ளடக்கியது. ஆனால் அதோட விதை வந்துட்டு அதை காட்டிலும் ரொம்ப சத்து நிறைஞ்சதாக இருக்குது. பூசணிக்காய் விதையில் பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதோட சுகாதார நலன்களையும் நிறைய உள்ளடக்கியது. இந்த விதையில் மிகவும் முக்கியமான கியூகர் பிட்டேசின் உள்ளது. இந்த புராஸ்டேட் விரிவை குணப்படுத்துறதோட மற்ற பிரச்சனைகளையும் குணமாக்குறதுக்கு இந்த பொருள் உதவி செய்யுது. இந்த புராஸ்டேட் விரிவு, சர்க்கரை நோய், அப்புறம் அதிக கொலஸ்ட்ரால் இதெல்லாம் குணமாக்கக்கூடிய ஒரு பானத்தை நம்ம பூசணிக்காய் விதையை வச்சு எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பூசணிக்காய் விதை டீ அப்படிங்கிறது ரொம்ப எ தயாரிக்கிறதுக்கு ரொம்ப எளிதான ஒன்று, உபயோகப்படுத்துறதுக்கும் இது ரொம்ப எளிதான ஒன்று. இதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் தண்ணீர், அப்புறம் ஒரு கையளவு பூசணி விதை. இதை வந்துட்டு நம்ம பூசணி விதை வந்து ஒரு சிறந்த சிறுநீர் பிரிப்பு பொருள் அப்படிங்கிறதுனால சிறுநீரை வந்து உடனுக்குடன் வெளியேற்றதுனால உடம்புல நச்சுக்களை தங்காமல் பார்த்துக்கும், வீக்கத்தை குணமாக்கக்கூடிய அலர்ஜி நீக்கியாகவும் இது செயல்படுது. இந்த தேநீர் எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசணி விதையை பொடியாக்கி ஒரு பானை நீரில் கலக்கணும். இந்த கலவையை பதினஞ்சு நிமிஷங்களுக்கு கொதிக்க வைக்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த பூசணி விதை டீயை நம்ம குடிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு இப்படி தனியாக குடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது கூட தேன் கலந்து குடிக்கலாம். இது இன்கேஸ் டீயாக விரும்பாதவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் விதை வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் தனியாகவே கிடைக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம காய் வாங்கிட்டு வரும்போது அந்த விதைகளை எடுத்து வீ வீணாக வெளியில் போடாமல் அதை வந்து நம்ம எடுத்து சேகரித்து வச்சுட்டு நம்ம நிழலில் காய வச்சு அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வாணலியில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி அதை வந்துட்டு நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இதனாலையும் நம்மளுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.